தமிழுக்கு முதல் வணக்கம். ஆன்றோர்கள், சான்றோர்கள், பயனர்கள், மாணவர்கள் அனைவருக்கும் Uyaraivu&Vel அலைவரிசையின் அன்பு வணக்கம். இன்று தினம் ஒரு மாணவர் நிகழ்ச்சியில் ராமநாதபுரம் கீழக்கரையைச் சேர்ந்த 8ஆம் வகுப்பு மாணவி ஜே முகிலா அவர்கள் விவசாயம் காப்போம் என்ற தலைப்பில் நம்மிடையே உரையாற்றுகிறார். உரையை கேட்டு மகிழுங்கள். இதேபோல் தினமொரு மாணவர் நிகழ்ச்சியில் நீங்களும் இடம்பெற வேண்டுமா? உலகத்தில் எந்த மூலையில் வேண்டுமானாலும் நீங்கள் இருக்கலாம். என்னோடு தொடர்பில் வரலாம். நாம் அனைவரும் தமிழால் இணையலாம். உங்களின் நான் முனைவர் செ. அஜிதா, துறை தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அஜிதா அம்மா அவர்களுக்கு நன்றிதனை தெரிவித்துக் கொண்டு என் உரையை ஆரம்பிக்கிறேன். அனைவரையும் அன்புடன் வணங்குகிறேன். கடவுளெனும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி. ஏறு தழுவும் விவசாயம், ஏவுகணை ஏவும் விஞ்ஞானம், நிலவில் நீர் தேடிய விஞ்ஞானமும் நிலத்தடி நீர் இன்றி விவசாயம், அறப்போர் செய்யும் விவசாயமும் ஆயுதப்போர் செய்யும் விஞ்ஞானம். கை கட்டி வேலை செய்யும் படிப்பாளியை விட எவருக்கும் கை கட்டாமல் வேலை செய்யும் விவசாயி உயர்ந்தவர். பணம் சம்பாதிக்க ஆயிரம் வழி இருக்கிறது, ஆனால் உணவை சம்பாதிக்க விவசாயம் மட்டும்தான் இருக்கிறது. ஒவ்வொரு கைப்பிடி சோறும் உண்ணும் போதும் நாம் விவசாயிகளை நினைத்து பார்த்தால் அவர்களை மறக்க மாட்டோம். இயற்கையை நாம் நேசிக்க மறந்தால் அது நம்மை யோசிக்க வைக்கும். நம்மை உயிர்ப்பித்த தாயையும் நம்மை உயிர் வாழ வைக்கும் விவசாயியையும் நாம் மதித்திடுவோம், உயர்த்திடுவோம். உணவூட்டும் விவசாயத்திற்கு நாம் உயிரூட்டுவோம். காட்டில் வேலை செய்பவரை கேவலமாகவும் கணினியில் வேலை செய்பவரை கௌரவமாகவும் நினைப்பவர்களுக்கு தெரியவில்லை அரிசியை இன்டர்நெட்டில் டவுன்லோடு செய்ய முடியாது என்று. நாம் அனைவரும் நமது குடும்பத்தின் முதல் தலைமுறை பட்டதாரியாக வேண்டும் என்று பெருமையாக நினைத்தோம். ஆனால் நமது கடைசி தலைமுறை விவசாயி என்பதை மறந்தே போனோம். நமது உழவு தொழில் என்பது தொழில் மட்டுமல்ல, அதுவே நமது உலக உயிர்களின் ஆதாரம். ஒவ்வொரு அரிசியிலும் தனது பெயரை எழுதாமல் அடுத்தவரின் பெயரை எழுதி கொடுக்கும் இறைவனின் இன்னொரு பெயர்தான் விவசாயம். எத்தனை பெரிய நாடுகள் இருந்தாலும், எவ்வளவு பெரிய தொழில்கள் நடந்தாலும் நமது நாடு இந்தியா ஒரு விவசாய நாடு என்பதில் நாம் பெருமை கொள்வோம். படைப்பவர் மட்டும் கடவுள் அல்ல, மற்றவர் பசிக்காக உணவளிப்பவரும் கடவுளே. விவசாயி. அத்தகைய விவசாயத்தை போற்றுவோம், நமது விவசாயிகளை முன்னேற்றுவோம். குழந்தையின் பசி போக்க உணவூட்டும் அன்னை தெய்வம் என்றால் நம் பசி போக்க உணவூட்டும் விவசாயம் தெய்வம்தான். விஞ்ஞானம் சோறு போடாது, விவசாயம்தான் சோறு போடும். விவசாயம் அழிந்தால் மனிதம் மறையும், மானிடம் அழியும். புறப்படும் போது தூரத்தை பார்க்காமல் இலக்கை பார்ப்போம். திரும்பும் போது இலக்கை பார்க்காமல் சென்று வந்த தூரத்தை பார்ப்போம். என்றும் விலை போகாத முத்துக்கள் என்னவென்று தெரியுமா?
விவசாயி நெற்றியில் இருக்கும் வியர்வை துளிகள் தான். பணம் இல்லாமல் பண்டமாற்று முறை மட்டும் இருந்திருந்தால் இந்த உலகினில் பெரிய பணக்காரர் விவசாயி தான். கடைசி விவசாயி, கடைசி மரம், கடைசி பயிர், கடைசி நிலம், கடைசி உணவுப் பொருள் எல்லாம் முடிந்த பிறகுதான் மனிதனுக்கு விவசாயத்தின் அருமை புரியும். ரத்தத்தை உரமாக்கி வியர்வையை தண்ணீராக்கி பயிரை வளர்க்கிறார் உழவர். அவர் ரத்தத்திற்கு பரிசாக விவசாயத்தை காப்போம், விவசாயிகளை சிரிக்க வைப்போம், அந்த சிரிப்பில் இறைவனை காண்போம். மண்ணை உழுது வியர்வை சிந்தி விதைகளுக்கெல்லாம் உயிர் கொடுத்து மானிட இனம் காக்கும் கடவுள் விவசாயி. படித்தால் தான் வேலை, கை நிறைய சம்பளம் என்று சொல்லித்தரும் சமூகம் விதைத்தால் தான் சோறு என்று சொல்லித்தர மறுத்துவிட்டது. அதனால் தான் விவசாயம் அழிந்து கொண்டிருக்கிறது. விவசாயம் காப்போம், விவசாயிகளை மீட்போம். விவசாயமும் விவசாயியும் நம் நாட்டின் இரு கண்கள் என்றும் தங்கள் குழந்தை நட்சத்திரம் மற்றும் மழலை பேச்சாளர் ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரை ஜே முகிலா. நன்றிகளும் வணக்கங்களும்.